திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல் 233.
அருளிச் செய்த திருப்புகழ்.
உமை எனும் மயில் பொதுப்பாடல்கள். இதற்கான சந்தம் தனதன தன தத்த தனனா தனனா தனதன தன தத்த தனனா தனனா தனதன தன தத்த தனனா தனனா தனதானா. இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உமையெனும் மயில் பெற்ற மயில் வாகனனே, வனிதையர் அறுவர்க்கும் ஒரு பாலகனே, உளம் உருகிய பத்தர் உறவே மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் உணர்வு இலி பெற முத்தி தருவாய் துகிர்வாய் மடமாதர் அமையன வளர் சித்திர இரு தோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாயணுகா அமளியில் அனைவுற்ற அனுராகமக உததி மூழ்கி அனவரதம் உற்ற மணிமாமுளை தோய் கலவியின் நலம் அற்ப சுகம் ஆகினுமா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே.
தமனிய குலச்சக்கர கிரியோ கடலோ விடம் என மூடி வைத்த முதுபேர் இருளோ தனையென முனையிட்ட கொலை மூயிலைவேல் கொடு பார்வை தழல் எழவரும் உக்ர யமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா அனலமோ தனி இவன் என மிக்க பிசித அசனர் பூபதியாகி இமயவரனைவர்க்கும் அரையோ அரையோ அரி அயன் முழுதுக்கும் அரையோ அரையோ எழுபுவி உலகுக்கும் அரையோ அரையோ பொறவாரும் என வரும் ஒரு துட்டன் முறையோ முறையோ வடகுலகிரி எட்டும் அபிதா அபிதா என ஒரு அகில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே. இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். மயில் போன்ற உமாதேவி பெற்ற மயிலை வாகனமாக உடையவனே, கார்த்திகை பெண்டிர் அறுவருக்கும் ஒப்பற்ற பாலகனே, உள்ளம் உருகுகின்ற பக்தர்களின் நட்பாளனே, நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று உன்னை போற்றி செய்து மனம் உருகுதல் ஒரு சிறிதும் அறியாதவன் நான்.
கார்த்திகை பெண்டிர் அறுவருக்கும் பாலகன் பக்தர்களின் மறக்க மாட்டேன் என்று உன்னை போற்றி
தரித்திரம் பிடித்தவன். நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளின் இடையே சிக்கிக் கொண்டிருக்கும் கொடியவன் அடியேனாகிய நான் அறிவு இல்லாதவன்.
சிக்கிக் கொண்டிருக்கும் கொடியவன் அடியேனை
அத்தகையவனாகிய நான் பெற்று உய்ய இயற்கையாகவே விரும்பப்படும் ஒரு நுகர்ச்சியை இன்பமாகும்.
பெற்று உய்ய
இதை கொஞ்சமும் விட்டொழிக்க முடியவே முடியாது.
இதை கொஞ்சம் சொல்லிக்க முடியவே
பொன் மலையாகிய சிறந்த மேரு மலையோ சக்கரவாளாகிரியோ கடல்தானோ விஷத்தை உச்சியில் கொண்டதும் முற்றினதுமான பெரிய இருட்டாகுமோ?
ஆகிய சிறந்த மேரு சக்கரவாள பெரிய இருட்டாகும்.
வில்லை போல போர்க்கென்ற அமைந்துள்ள கொலை செய்ய வல்லதுமான மூன்று நுனிகளை உடைய வேல் போன்ற கண்களின் கொடிய பார்வை நெருப்பை கக்க வருகின்ற கொடுமை காட்டுகின்ற யமன் என்ற பாதகன்தானோ யுக முடிவில் மிகுந்து எழுகின்ற வடவா முகாகினியோ ஒப்பற்ற இவன் என்று யாவரும் பயப்படும்படி மாமிசத்தை உண்ணும் அரக்கர்களின் அரசனாகிய சூரன் தேவர்கள் யாவரும் போருக்கு வாருங்கள் வாருங்கள், திருமால் பிரமன் முதலியோர் யாவரும் போருக்கு வாருங்கள் போருக்கு வாருங்கள், மூவேழு உலகத்தினரும் போருக்கு வாருங்கள் போருக்கு வாருங்கள், என்னுடன் சண்டை செய்ய வாருங்கள் என்று கூச்சலிட்டு வருகின்றான் அந்த ஒப்பற்ற துஷ்டனாகிய சூரன்.
போர்க்கென்று அமைந்துள்ள கொலை செய்ய கண்களின் கொடிய வருகின்ற கொடுமையை காட்டுகின்ற யமன் மிகுந்து எழுகின்ற வடவாகினியோ என்று யாவரும் சூரன் அவர்கள் போருக்கு என்று யாவரும் போருக்கு போருக்கு வாருங்கள், போருக்கு வாருங்கள், வாருங்கள், என்னுடன் சண்டை செய்ய வாருங்கள் என்று கேட்டு வருகின்றான்.
எங்களை காத்தருள வேண்டும் காத்தருள வேண்டும் என்று வடக்கில் உள்ள அஷ்டகுல பர்வதவாசிகளும் அடைக்கலம் அடைக்கலம் புறந்தருளுக காத்தருளுக என்று முறையிட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய அரசனே தேவர்கள் பெருமாளே.
புறந்தருள் காத்தருள்க என்று முறையிட செலுத்திய அரசனே தேவர்கள் பெருமாளே.
பார்த்தீங்களா, நம்மளுக்கு சஷ்டி கொடுக்க வேண்டிய பாட்டை இப்போ கொடுத்துருக்காரு. அருமையான பாடல். அந்த அசுரர்கள் போருக்கு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாம் மாண்டாங்களாம். அந்த வேல் போய் அசுரர்களை அழிச்சிட்டு அப்படியே அந்த நீராடிட்டு சுத்தமாய் வருதான். வந்து முருகப்பெருமானுடைய கையில் வந்து அமர்தான்.
அந்த ஆகாய கங்கையில குளிச்சு
அந்த மாதிரி அந்த வேலை செலுத்தி அசுரர்களை அழித்தவன் நம்மளுடைய மும்மலங்களையும் அறுக்கக்கூடியவன். ஆணவ மலம், கண்மம், மாயைன்ற மும்மலங்களையும் அறுக்கக்கூடியவன். எப்படியெல்லாம் இச்சையில் இப்படியெல்லாம் நான் அவதிப்படுறேன், அப்படியெல்லாம் இல்லாமல் உன்னுடைய திருவருளை நான் பெறணும் அப்படின்னு சொல்லி அருமையாக அருணகிரிநாதர் இந்த பாடலை கொடுத்துருக்காரு. மயில் போன்ற உமாதேவி பெற்ற மயிலை வாகனமாக உடையவனே, அந்த கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க உன்னை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான அழகா நட்பாளனே நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுந்தரர் தான் ஒரு பாட்டு பாடுவார்.
அழகா பண்ணிட்டு மாட்டேன் என்று
நான் மறந்தாலும் நான் மறந்தாலும் நான் மறக்காது அப்படின்னு சொல்லி நமச்சிவாயத்தை பாடுவார்.
நாம்
அந்த மாதிரி அருணகிரிநாதர் கார்த்திகை பெண்டீர் அறுவருக்கும் ஒப்பற்ற பாலகனே, உள்ளம் உருகுகின்ற பக்தர்களின் நட்பாளனே, நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று உன்னை போற்றி செய்து மனம் உருகுதல் ஒரு சிறிதும் அறியாதவன்.
என்று உன்னை
எனக்கு இந்த மனம் உருகி உன்னை வேண்டதுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, அதையெல்லாம் எனக்கு தெரியப்படுத்து. நான் ஒரு தரித்திரம் பிடிச்சவன், நல்வினை தீவினை இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆகையினால அடியேன நீங்கள் தான் காத்து ரட்சிக்கணும் முருகா அப்படின்னு அழகாக சொல்கிறாரு.
வேண்டுகிறேன்.
இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
முக்தி தருவாய்.
இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கலை. சிவபெருமான் திருப்புகழ் பாடுனாரு, முருகப்பெருமான் என்னை பாட வைக்கிறார். பாட வைக்கிறாரோ படிக்க வைக்கிறாரோ கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஏன்னா திருப்புகழ் தெரியாமல் இவ்வளோ காலம் இருந்தோம், அது தவறில்லை. இனிமேல் தெரிஞ்சுக்கணுன்றத முயற்சி எடுக்கணும். திருப்புகழை பாடணும், படிக்கணும். திருப்புகழை பாட பாட நம்மளுடைய வாழ்வு மணக்கும், வாயும் மணக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம பாடலாம். உமை எனும் மயில் பொது பாடல்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனதன தனதத்த தனனா தனனா தனதன தன தத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதானா. உமையெனு மயில் பெற்ற மயில் வாகனனே வனிதையர் அறுவர்க்கும் ஒரு பாலகனே உளமுருகிய பத்தருறவே மறவே என ஓதி உருகுதலொரு சற்று மறியேன் வறியேன் இருவினையிடட்ட கொடியேன் அடியேன் உணர்விலி பெறமுத்தி தருவாய் துகிர்வாய் மடமாத அமையன வளர்ச்சித்திர இரு தோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாயணுகாமலியில் அணைவுற்ற அனுராக மகோததி மூழ்கி அனவரதமும் முற்ற மணிமாமுளை தோள் கலவியின் நலமற்ப சுகமாகினுமா அனுபவமிது சற்றும் விடவோ இயலாதியலாதே தமனிய குலச்சக்கர கிரியோ கடலோ விடமென மூடி வைத்த முது பேரிருளோ தனுவென முனையிட்ட கொலை மூவிலைவேல் கொடு பார்வை தழலழ வருமுக்ர யமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவானலமோ தனி இவனென மிக்க விசிதாசன பூபதியாகி இமயவர் அனைவர்க்கும் அறையோ அறையோ அரியயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுப்புவியுலகுக்கும் அறையோ அறையோ பொறவாரும் எனவரும் ஒரு துட்டன் முறையோ முறையோ வடகுல கிரியட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே. பார்த்தீங்களா? கஷ்டமான ராகம், கஷ்டமான வரிகள், பெரிய பாடல் இருந்தும் முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் பாலிச்சிருக்காரு. எப்படியாப்பட்ட பாடலையும் அவருடைய திருவருள் இருந்தால் அருமையாக இந்த திருப்புகழை பாடலாம். ஏன்னா திருப்புகழ் பாடுறதுன்றது அவ்வளோ ஒரு ஈஸி கிடையாது. முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் மட்டும்தான் அதை பாட முடியும். அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க, பாருங்க. படிக்க முடியாதவங்க கேளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.